கற்பூரம் நாரமோ கமலப்பு நாரமோ திருப்பவள செவ்வாய் தித்தி திருக்குமோ மறுப்பு சீந்த மாதவன் தன் பாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்பற்று கேட்கின்றேன் சொல்லாடி பெண் சங்கே என்று ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பாடி கழித்த தமிழை நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் வட்டம் வள்ளிபுரம் அருள்மிகு நல்லாயம்மனுடைய திருக்கோயில் திருவிழாவில் சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் பண்பாட்டோடும் நடத்தி கொண்டிருக்கிற ஸ்ரீரங்க கவுண்டர்களுடைய நேரடி வாரிசாக விளங்குகிற அத்தனை குடும்பத்தாருக்கும் எங்கள் பட்டிமன்ற குடிவின் சார்பாக பணிவு கலந்த நன்றிகளை வணக்கத்தை முதற்கென்று தெரிவித்துக் கொண்டு ஒரு மூதாதையா கண்ணகியை தெய்வமாக வழிபடுகிற மக்கள் இருக்கிறாங்க சீதையை தெய்வமாக வழிபடுகிற மக்கள் இருக்காங்க அதே மாதிரி நல்லாயி அம்மன் என்கிற ஒரு அருமையான அம்மன் உண்மையாக மூதாதையராக வாழ்ந்து நம்ம கூடவே இருந்து எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து கணவனார் ஒரு பிள்ளையை விட்டுவிட்டு போன அந்த பிள்ளையினுடைய வாரிசாக இன்றைக்கு குடும்பம் குடும்பமாக சேர்ந்து இத்தனை பொருட்செலவரை இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி இவ்வளவு வாழ்வாந்து வாழ்ந்த அந்த அம்மனுடைய அருளாரே நல்லாயி என்கிற அந்த அம்மன் இந்த குடும்பத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையாவே சொல்லக்கூடா அந்த நல்லாய் அம்மனுடைய பேரள் உங்கள் அத்துணை பேருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற அருமையான ஒரு விழாவை சீரோடும் நடத்துக்கொண்டிருக்கிற உங்கள் அத்துணை பேருடைய திருப்பாதங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு அருமையான கோயில் அழகான கோயில் சிறப்பான கோயில் வந்தோன்னே நாங்கள் கொஞ்சம் பயந்துடுவோம் ஏன்னா மழை வந்துருச்சு திடீர்னு என்னடா அவ்வளோ மழை வந்துருச்சே அப்படின்னு நினைச்சோம் ஆனா அந்த அம்மன் தான் உங்களுக்கு அருளாக வந்து வாழ்த்து வழங்கி என்று சொன்னா உண்மையாவே பெரிய விஷயம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் மழை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு இருந்தாலும் நம்ம இந்த அம்மன் கோயில் வந்து இருக்கிற சூழல்ல இருந்து ஒரு பாட்டோட போயிடும் ஓகேவா அம்மன் கோயிலுக்கு அண்ணமையில் நீர்காழி நம்ம ஒரு நட்டு வாழ்க்கு நேரணி நடுதல்ல நம்ம சொல்லணி அம்மன் மயில் கிட காள் அண்ணமையில் நீர்காழி It's a <laughs>

கை தட்டின இந்த இருபத்தி மூணு பேருக்கு நன்றி கையை அப்படியே பத்திரமா வச்சு ரொம்ப நன்றி உண்மையாவே சொல்ல போனா ஒரு நல்ல விஷயம் சொன்னா அருமையா பாராட்டுறேன் எனக்கு நாமக்கல் வர்றதுனாலே ரொம்ப பிடிக்கும் என்னன்னு தெரியுமா எல்லா ராமன் என்கிற தலைவனுக்கு தான் கோயில் இருக்கும் ஆனா தொண்டனுக்கும் கோயில் கட்டிய ஒரே போர் நாமக்கல் மட்டும்தான் அனுமதி நாமம் என்றே கல்லில பொறிச்சு வைன்னு மண்ணில எரிச்சு போய் பொறிச்சு வைத்தேரு காற்ற போயிடும் பேரும் நாமத்தையே கல்லுல பொறிக்கணும் தெரியுமா இந்த உலகத்தை விட்டு நீ போனாலும் உன் பேர் சொல்ற மாதிரி ஒரு காரியத்தை இந்த உலகத்தில் செய்துவிட்டு போக வேண்டும் என்பதுதான் கல்லு பேர் நாமத்தை கல்லுல பொறிச்சு வைக்கணும்னு நல்லையம்மனுடைய வாழ்க்கைய வரலாற்று இன்னமும் பேசப்படுகிறது என்று சொன்னால் அவர்களுடைய பெயர் இந்த வள்ளி மாபுரத்துல இன்னமும் இருக்கிறது அதுக்கு பெரிய காரணம் அவர்கள் தானே அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை அதான் முக்கியமான விஷயம் ஏன்னா எல்லாருக்கும் உண்மையாவே உங்களை பார்க்கும்போது பெருமையா இருக்கு எனக்கு இந்த கொங்கு பகுதி வருது ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு குழந்தைய கூட சாமின்னு கூப்பிட்டுற குறிப்பு நீங்க மட்டும் ஆச்சா ஏன் சாமி வாசாமி உட்கார் சாமி சாப்பிடு சாமி அதெல்லாம் உண்மையாவே சொல்றேன் ரொம்ப அருமையான விஷயம்

ஒரு கல் ஒரு கல்யாண வீட்டுல உட்காந்து நீங்க பொங்கல் தாம்பரம் பக்கத்துல பொங்கல்ல கல்லு இருந்து கல்யாண வீட்டுல சொன்னா ஏன்னா இழவு பிடிச்ச பொங்கல்னா ஒரு கல்யாண வீட்டுல வந்து பேசாத சுத்த கர்மாந்திரம் மூணாவது என்ன கல்யாண வீட்டுல வந்து இழவு கருமாந்திரம் எல்லாம் பேசுறீங்க உங்களை எல்லாம் வைக்கும் வைக்கணும் அவன் நாலாவது பெரிய மனுஷன் வந்தாரு அவர் தான் தீர்ப்பு சரியா சொன்னாரு வந்தமா சாப்பிட்டோமா மொய்ய வச்சமான்னு யார் யார்தால்க நமக்கு என்ன வந்ததுன்னா இவன் எல்லாம் கல்யாணம் வண்டதுக்கு உள்ள உள்ளாமசா

அப்ப நான் வெளியே இருக்க கட்ட உடச்சினா அது என்ன சுற்றுலாத்தலம் மேடம் நீங்க எல்லாம் வச்சுருக்கோம் பொண்டாட்டி காணாம போனா கூட இப்போ யாரும் வருத்தப்படுறது சார் பூ பண்ணா அப்படி தேர்றான் ஐயா ஓய்வு காணாம ரெண்டு மணி நேரம் ஜாலியா இருக்கலாமா பிள்ள எப்படித்தான் வந்துருவான் அப்படின்றான் பதட்டமே இல்லை சார் இந்த உங்களுக்கு காந்திபுரத்துல வந்து அத்திவரதர் வந்திருந்தேன் நான் போன அன்னைக்குதான் நயன்தரா வந்து யாருமே பெருமாளை பக்கம் நயன்தாரே பார்த்துக்கணும்

மூணு நாள் ஒரு நர்ஸ் மூஞ்ச பார்த்தே பயந்து அவளை கருப்பாந்துருக்கியா விஜய் டிவில ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ண கடைசி அந்த மேக்கப் சொன்னா எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான் நான் எதுக்கும் கவலைப்படல ஏன் தெரியுமா அது வரைக்கும் நான் தான் கருப்பு நினைச்சிருந்தேன் அடுத்த நாள் அறுத்தாயிரம் பீசா வந்தா என்னை விட கருப்பு எந்த கருப்பு மனிதனுக்கு ரத்தம் சிகப்பு தான் எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான் வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை இல்லைங்களா வாழ்க்கைங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் நல்லா சந்தோஷமா இருக்கணும் மகிழ்ச்சியா இருக்கணும் ஆனந்தமா இருக்கணும் அதுக்காக தானே ஒரு இதெல்லாம் இப்ப இங்க இருக்க பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்க மேடையில் இருக்க பெண்களுக்கு சேர்த்தாங்க ஏன்னா பெண்கள் அங்கங்க தூரமா இருக்காங்க எல்லாரும் சொல்றேன் சென்னிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்க வீட்டுக்காரங்க நான் தொட்டு கும்பிட்டு தான் நான் சமைப்பேங்கிற ஒரு அக்கா கை தட்டுக்கு பார்ப்போம் எங்க நடக்குதுதா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டுக்காரங்க தொட்டு கும்பிடுறாங்களா ஆனா ஏன் மனைவி அப்படி கிடையாதுப்பா போனாலே சனிக்கிழமை

நேரம் இல்லை அங்க போய் விழுவறதுக்கு தான் உனக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆனா ஒன்னே சொல்றேன் தங்கச்செங்கிலி மூணு பவுன் டாலர் அதுல காஞ்சி காமாட்சி படம் கிடையாது மதுரை மீனாட்சி படம் கிடையாது காசி விசாலாட்சி படம் கிடையாது சாட்சாத் என் படத்தை போட்டிருக்கா புருஷன் போட்டிருக்கா அவ்வளவு பதிவா உண்மையாவே அப்படிதான் நான் நினைச்சேன் போன வாரம் வரைக்கும் லவ்னு போன வாரம் கேட்டேன் இதை போட்டதுக்கு அப்புறம் தான் காத்து கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டதுன்றான் காவல் தெய்வமா இந்த இன்னைக்கு புதுசா வந்திருக்கேன் அந்த பிள்ளை நான் தான் பாக்குறேன் அந்த பிள்ளைய நான் உண்மையா வேதாரண்ய தூணு வந்திருக்கேமா இப்ப ஒரு குடூரப்பு வாரம் உங்க வீட்டு வாசல் வந்து எவ்வளவு காசு பத்து ரூபா கொடுப்பேன் ஆ பட்சம் தானா அம்மா நீங்க பத்து ரூபா கொடுப்பேன் அவங்களும் பத்து ரூபா கொடுப்பாங்க நியாயமா இருக்கு அக்கா நூறுவா பத்திகா நிறைய நிறைய நிகழ்ச்சி போது நூறு ரூபா போடலாம் ஒன்னும் தப்பு கிடையாது ஏன்னா சுகசிவ் ஐயா நிறைய கொடுக்குறாரு பாவம் ஐயா நீதான் அவன் கூட போயிருவான் பத்தியா இவனை என்னமோ கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிக்கிற மாதிரி வீட்ல இருந்து எவ்வளவு எனக்கு தான் தெரியும் ஆனா நம்ம ரூபா போடலாம் ஐம்பது ரூபா போடலாம் இருக்க ஒவ்வொருத்தான் கட்டி போட விடிஞ்சு போயிடும் நான் சத்தியமா சொல்றேன் ஐநூத்தூர் ரூபா போட்டேன் பழைய பாக்கியான்னு நினைக்காதீங்க இல்லையா ரூபா போட்டேன் ஏன் தெரியுமா அவன் தான் என் மனைவி வீட்டு வாசல் என் மனைவி மூஞ்சிய பார்த்து இந்த வீட்டுல சுடுகாட்டு காலி குடிக்க நான் அன்னைக்கே இருந்தா ஆனா அவன் சாதாரண ஆள் சார் தானா வந்த சந்தனம் தானா வந்த சந்தனமே உன்னை சம்மதமே ாராலும் படிக்காத மங்கள ராகவி இது வேறும் படிக்காத மன்னிக தோடவி யாராலும் படிக்காத மங்கள ராகவி தான சந்தனமே

படிக்காத யாரும் அவர் கைத்தட்டு கொடுத்தாதான் நல்லா இருக்கும் பாட்டு நல்லா இருந்தா நல்லா இருந்ததுன்னு தெரிஞ்சிருந்தா நீங்க ஒரு கைத்தட்டு கொடுத்தா நாங்க சந்தோஷப்படுவோம் ஒரே ஒரு செய்தியை சொல்லி பட்டிமன்றத் தொடங்கிறேன். இன்னைக்கு மனுஷன் சுவலலமா இருக்கான் சார். மனுஷன் இன்னைக்கு சுவலலமா இருக்கான். உங்க தானே பொதுவா சொல்றேன். ஒரு மனிதன் வேமா ஓன்னா புலி தோத்துஞ்சு போய் மரத் மேல ஏறிட்டான். மேல ஒரு குரங்கு உட்காந்துருக்கு கீழே புளி நிக்குது. மேல போனா குரங்கு அடிச்சிரும், கீழே வந்தா புலி அடிச்சிரும் என்ன செய்யணும் தெரியல அப்படியே பண்ணுனான். இந்த குரங்கு சொல்லிச்சு. நம்மள மாதிரி தான் இருக்கான் மேல வாஞ்சிச்சு. நேரா போயிட்டான். மேல போன உடனே அந்த புலி வந்து, "வரங்க, நீங்க நான் அனிமல் கேட்டகிரி. அந்த அந்த காம்ப ஒரு மனுஷ பையன். அவனை நம்பாத" எனக்கு பசிக்குதுன்னு உடனே அந்த குரம்பு சொல்லிச்சு அவன் என்ன நம்பி மேல வந்துட்டான் அவனை நான் ஒருபோதும் போதும் தள்ளி விட மாட்டேன்னுச்சு எப்படி பாத்தீங்க கொஞ்ச நேரம் ஆச்சு மனுஷன் பசிக்குதுன்னா காய்கறி பழமெல்லாம் பறிச்சு கொடுத்தது பறிச்ச உடனே சாப்பிட்டான் சாப்பிட்ட உடன தூங்கிட்டான் இப்ப சொல்லிச்சு புலி இங்க பாரு குழங்க மறுபடியும் சொன்னேன் நல்லா கேட்டுக்கான தூங்கலாம் இப்ப தள்ளி விடு அவனா கீழே விழுந்துட்டான்னு சொல்லிக்கலாம் அப்பவும் குரங்கு சொல்லிச்சு அவன் என்ன நம்பி தூங்குறான் தள்ளிவிட மாட்டேன்னு கொஞ்ச நேரம் ஆச்சு மனுஷன் குரங்கு ஆயிடுச்சு மனுஷன் ரொம்ப பசிக்குதுரா அக்ரிமெண்ட்டை மாத்திர குரங்கையாவது தள்ளி பசிக்குது சாப்பிட்டு குறச்சு நம்மள என்ன செஞ்சிருப்பான் அந்த குரங்கு பிடிச்சி தள்ளி விட்டான் நேரம் குரங்கு வந்து போத்துறச்சு அப்பா

பாதையே ஸோக கூடாதே சும்மா புத்திக திரங்கம் அறிமுகத்தை உடனடியாக நான் எல்லாரையும் அறிமுகப்படுத்தி ஒரு பட்டிமன்றத்தை தொடங்கி விட்டுருவோம் அப்போ இடையில நம்மளும் பேசிக்கலாம் அதனால இங்கே வந்திருக்க ஆறு பேரையுமே நான் அறிமுகப்படுத்துகிறேன் சிக்கனம் பார்க்காம கை தட்டுங்க என்ன கடவுள் எதுக்கு ரெண்டு கையை கொடுத்துருக்காரு ஒன்று சாப்பிட்றதுக்கு இன்னொன்று சொல்ல மாட்டேன் பயப்படாதீங்க சாமி கும்பிட்றதுக்கு ஆனால் நாக்கையை முப்பத்தி ரெண்டு கான்ஸ்டபிள் வச்சு உள்ள பக்காவாக இறைவன் படைச்சிருக்கான்னா அது யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்லிச்சுனா மொத்த உடங்குமே அடிவங்குமே தவிர சொன்ன நாக்கு செவனேனு உள்ள அதனால அதனாலதான் வள்ளுவர் சொன்னார் யாகாபாராயின் ஜி கடைசி வரியை மாத்திட்டேன் அதனாலதான் கண்ணதாசன் சொன்னா இந்த நாக்கையே ஈரத்தில் படைத்தோன தெரியுமா இறைவன் அடிக்கடி அசிங்கமாக பேசி விடுகிறோம் அலம்பிக்கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான் சொன்ன அதனால வாழ்க்கையை வந்து உண்மையாகவே நாவன்மை படைத்த ஒரு ஆறு பேச்சாளர்களை இன்னைக்கு கொங்கு மஞ்சுநாதன் அவர்கள் சொல்லப்போனா உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் போகிற பாஷை கொங்கு பாசை பெருமையா மரியாதை நிறைந்த பாசை கொங்கு நிறைந்த பாசை மாத்து யாரை சொன்னா கூட மிக சரியா சொல்லுவோங்க அதனால வாழ்க்கையில வந்து இன்னைக்கு இருக்கிற தலைப்பு ஒரு அருமையான தலைப்பு என்னைக்குமே மனிதன் மகிழ்ச்சி அகற்பது நீ கொடுத்த தலைப்பு வந்து சொத்து பத்தா சொந்த பந்தமா மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ்வதற்கு தேவை சொத்து சொந்த பந்தமா கொடுத்துருக்காங்க சொத்து பத்தே என்று ஒரு மூணு ஆண்கள் பேச வந்திருக்காங்க அன்புக்கும் பண்புக்கும் பாசக்குரிய அன்பு இதயம் என்னுடைய அன்பு மாமா நான் என்றைக்குமே மகிழ்ச்சியோடு வரவேற்கக்கூடிய அன்புக்குரிய மாமா கொங்கு பாசையை உலகமெல்லாம் பேசி வருகிற விவசாயி தூரன் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காரு பலத்தகர் ரெண்டு பேரும் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணுங்க அந்த மாதிரி அறிப்பு தான் ரெண்டு பேரும் அதுக்கேற்ற ரொம்ப அருமையான தம்பி அவ அருமையான பாட்டு போட்டாரு அழகா நூத்தம்பது ரூபாய் ஜிபே பண்ணிருப்பாள அவ்வளவுதான் வேற ஒண்ணும் இல்ல அந்த அந்த பக்கம் இருக்கவாரு என்ற அருமைக்குரிய பேராசிரியர் பெருந்தகை மிக அருமையா ஒரு பள்ளியில முதல்வரா இருக்காரு சீரிய கருத்துக்களை சொந்தமழில் மிக அருமையாக பேசக்கூடிய அற்புதமான மனிதர் யாருன்னா நம்முடைய சேலம் தந்தைத்துறை ஐயா அவர்கள் நிகழ்ச்சியை தான் கூப்பிடுறாரு அப்புறம் இருந்தா கொடினா வச்சு பாட மாட்டியானா

உண்மைய சொல்ல போனா சிக்கி ஐயா அவர்களுக்கு பிடித்த ஒரு பேச்சாளர் உலகம் முழுவதும் தன்னுடைய கொங்கு பாஷையால பேசிக் கொண்டிருக்க பல நாடுகளுக்கு சென்று மிக அருமையாக பெருமையோடும் அருமையோட பேசிக்கொண்டிருக்க அருமைக்குரிய சகோதரி என்னைக்குமே கொங்கு மண்டலத்திலே தீபமாக விளங்குகளுடைய சாந்தாமணி அக்கா அவர்கள் உங்கள் பல மா அருமையாக பொங்கு பாஷையை அவர்களும் மிக சிறப்பாக பேசக்கூடிய அருமை சகோதரி தங்கமணி அவர்கள் இருக்காங்க ரொம்ப எங்க நான் பிறந்த ஊர் வேதாரண்யம் புஷ்பவனம் பக்கத்துல தான் நான் பிறந்தேன் என்ன நான் பிறந்த ஊர்ல இருந்து ஒரு அருமை சகோதரி ரொம்ப அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அருமைக்குரிய சகோதரி புனிதா அவர்கள் வந்திருக்காங்க அண்ணன் பச்சையே அப்பத்தி பேசுமா அப்பா அப்பியா

ஆஹ் அவருக்கு ரைட்ஸில் உட்காந்துருக்கேன் ஒரு அற்புதமான இசைக்கலைஞர் அவர் மாதிரி இசைக்கலைஞர் யாருமே பார்க்க முடியாது அவர் என்ன பண்ணுவான்னு ஒரு ரெண்டு குச்சி பிடிச்சா தான் பயன்பேர்தான் உட்காந்துருப்பாரு ஆனால் வேலூர்ல இருந்து கிச்ச வரையும் பேடு பிளேயர் என்ன அருமையான ஒரு யூடியூப் வரை வந்திருக்கு கிராமத்து பட்டதாரி அவர்களுக்கும் நன்றி சொல்லி அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி உடனடியாக களத்துக்கு வருகிறார் هلا هلا تيك هلا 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 you <laughs> அழைக்குமா சாமுராணி வாசகி அபுராணி அதுவாரிய அழைத்துமா தெரியாது குடியிருக்க ராசாயி அம்மனைய வாகலன் என்று சொல்லி அழைக்குமா குடியிருக்க வாகனாயிரவளை பணிய அழைக்குமா அருகன் வளத்தை தங்கையிலே வாழ்வாங்கி சிறந்த மழு உள் தாங்கிய அங்கத்திலே ஒரு பெண்ணை அனுதினம் தாங்கி கங்கை ஏ திங்கையே கடத்த சடையின் தாங்கி அங்கும் இங்கும் மென்று விளையாடும் இவர் கண்படாத தெய்வமே ஈசனை என்னை ஆட்கொள்வாய் என்று எல்லாமல் அந்த பரஞ்சோதி பரமேஸ்வரனுடைய பாராற்பங்களுக்கு மேலான வணக்கத்தை சொல்லி Não, não, não. Ah, isso...